இந்த பூஜை இலங்கை வேந்தனை காக்கக்கூடியது. அதற்கு இடையூறு விளைவிப்பதற்கு நான் தயாராக இல்லை.
நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் அல்லவா?
தாங்கள் கூறும் நன்மை தீமை எல்லாவற்றையும் அறிவேன். ஆனால் உங்கள் ராமனுக்கு இலங்கை மன்னருக்கு அழிவை உண்டாக்கும் எந்த வழியையும் கூற மாட்டேன்.
உங்களுடைய வாயிலிருந்து என் பிரபுவின் பெயரை உச்சரித்தீர்களா? அப்படி என்றால் தாயே, நீங்கள் என் பிரபு ராமரை அறிவீர்கள். உங்களுடைய கணவர் யாரை தன் எதிரி என்று நினைத்து போராடுகிறாரோ அவர் அந்த ராமர் ஒன்றும் சாதாரண மனிதர் அல்ல.
அந்த நாராயணன் தான் அதை நன்கு அறிவேன். இந்த வார்த்தையை என் மன்னவரிடம் நான் பல முறை பல வழிகளில் கூறி பார்த்து விட்டேன். ஆனால் நான் கூறும் எதையும் அவர் கேட்கவே இல்லை. அதை நம்ப மறுத்து விட்டார்.
அவர் நாராயணன் தான் என்று தாங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்றால் தாங்கள் இன்னொன்றும் அறிய வேண்டும். ராவணனின் பூஜை நிறைவேறக்கூடாது என்பது அதே திருமாலின் விருப்பமும் தான் தாயே. என் பிரபு எப்பொழுதும் கூறுவார், எந்த நிலையிலும் எந்த பெண்ணையும் வற்புறுத்தக்கூடாது என்று. இப்பொழுது உங்கள் சத்தியமும் உங்கள் மரியாதையும் உங்கள் முடிவில்தான் இருக்கிறது.